வணக்கம். பாஜக நிர்வாகியை தட்டி தூக்கிய அதிமுக காரப்பாக்கம் லியோ என் சுந்தரம் அதிமுகவில் இணைந்தார். அதிமுக நிர்வாகிகள் குஷியோ குஷி. சென்னை மாநகராட்சி பதினைந்தாவது மண்டலம் நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் லியோ என் சுந்தரம் ஜெயலலிதா ஆட்சியின் போது சோழிங்கநல்லூர் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டவர். கடந்த மாமன்ற தேர்தலின் போது இவருக்கு நூற்றி தொன்னூற்றி எட்டாவது வார்டில் போட்டியிட அதிமுகவில் சீட் கொடுக்கப்படாததால் அதே வார்டில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற கவுன்சிலரானார். அதன் பிறகு அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். அங்கு அவருக்கு ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. கடந்த சில வருடங்களாக பாரதிய ஜனதா கட்சியில் பயணித்த லியோ என் சுந்தரம் இப்போது மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் நேரில் சென்று சந்தித்து பூங்கொத்து வழங்கி அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவரை எடப்பாடி பழனிசாமி சால்வை அணிவித்து வாழ்த்து வாழ்த்தினார். கட்சி பணியில் எப்போதும் போல் சிறப்பாக செயல்படுங்கள், உங்களுக்குரிய அங்கீகாரம் தானாக கிடைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமியை லியோ சுந்தரம் சேலம் சென்று சந்தித்த போது அவருடன் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர், பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் இ ராஜசேகர், அம்மா பேரவை துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் மணிமாறன், சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி குமார், வடக்கு பகுதி பெருங்குடி ஜி எம் ஜானகிராமன், மேற்கு பகுதி டி சி கருணா, பள்ளிக்கரணை பகுதி ஜே எஸ் லட்சுமி, கொட்டிவாக்கம் பகுதி ஏ கிருஷ்ணமூர்த்தி, சோழிங்கநல்லூர் டி ரவி, ஆலந்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் நங்கநல்லூர் we Bharani Prasad, Alandur வடக்கு பகுதி செயலாளர் வி கோபாலகிருஷ்ணன், தெற்கு பகுதி செயலாளர் நரேஷ்குமார், குன்றத்தூர் ஏ என் இ பூபதி, பரங்கிமலை கிழக்கு எம்பி கண்ணபிரான், வடக்கு பகுதி விஸ்வநாதன் ஆகியோரும் உடனிருந்தனர். அவர்களும் லியோ சுந்தரத்துக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.